கடந்து போன நினைவுகள் மனதை விட்டு மறைய வேண்டும் என மனிதன் நினைக்கிறான். ஆழமாக பதிந்துவிட்ட வடுக்கள் நேரம் வரும்போது நினைவுகளை தட்டி எழுப்புவதை தவிர்க்கத்தான் முடியுமா என்ன? Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி 4. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். மறுநாள் பொழுது அனைவருக்கும் சுகமாக விடிய சோம்பல் முறித்து எழுந்தவள் மணியை பார்க்க அது 8 மணி என்று காட்டியது. அச்சோ, நேரமாகிடுச்சே, தாமதமானால் அந்த பிதாமகனிடம் யார் திட்டு வாங்குவது என நினைத்தவள் வேகமாக கிளம்பி கீழே வந்தாள். ரவி சாப்பிட்டுக் கொண்டிருக்க வேகமாக வந்தவள் அவனிடம் தட்டை பிடுங்கி அதிலிருக்கும் பூரியை சாப்பிட ஆரம்பித்தாள். ஹே சீதா, என்ன இது, சின்ன புள்ள மாதிரி நான் சாப்பிட்டது என அவன் முகம் சுளிக்க அதற்குள் அங்கு வந்த காவேரி, சீதா என்ன அதுக்குள்ளே எழுந்து கிளம்பி வந்துட்ட? உனக்காக கஞ்சி எல்லாம் வச்சிருக்க, நீ பூரி சாப்பிட்டு இருக்க என கேட்டார். முதல்ல 2 பேரும் பேசாதீங்க, எனக்கு நேரமாச்சு. இன்னைக்கும் தாமதமா போனேன்னா அந்த பிதாமகன் அவ்வளோதான், அப்புறம் நரசிம்ம அவதாரம் எடுப்பான் என சொல்லிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தவள், அத்தை மதியம் டிஃபனுக்கு இதே கொடுத்துடுங்க, 5 பூரி சேர்த்து வைங்க என சொல்லிக்கொண்டே கை கழுவ சென்று விட்டாள். அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்த ரவி அதற்குள் அவன் அம்மா, என்ன ரவி இன்னைக்கு வேலைக்கு போறேன்னு கிளம்புறா, நேற்று வேற அப்படி இருந்தா என கவலையாக கேட்க, அதாம்மா நானே யோசிச்சுட்டு இருக்கேன், நான் கூட வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லலான்னு நினைச்சேன். ஆனா இவ இவ்ளோ ஆர்வமா கிளம்பும்போது எப்படி சொல்றது? அதுவும் இல்லாம நேற்று இருந்த களைப்பு இன்னைக்கு அவகிட்ட இல்ல, அவ போகட்டும் விடுங்க, மறுபடியும் பிரச்சனைனா பார்த்துக்கலாம் என்றவன் அவளை புரிந்து கொள்ள முடியாமல் கொஞ்சம் குழம்பித்தான் போனான். நேற்று பட்ட அவஸ்தையில் அவள் வேலைக்கு போக மாட்டேன் என்று அடம் பிடிப்பாள், நாமும் சரி என்று விட்டுவிடுவோம் என்றுதான் ரவி நினைத்தான். ஆனால் அதற்கு எதிர்மறையாக அவள் நேரமே கிளம்பி போவாள் என்று அவன் நினைக்கவே இல்லை. சரி, அவள் பாதையிலே விட்டுவிடுவோம் என அவனும் அமைதியானான். நேராக அலுவலகம் சென்றவள் உள்ளே நுழைய அந்த நேரத்திலும் ரக்ஷித் அங்கிருந்தான். அடப்பாவி, இவன் என்ன மனுஷனா மெஷினா, 24 மணி நேரமும் இங்கே இருக்கான் என நினைத்தவள் நேற்று பெண்டிங் வேலையை வேகமாக டைப் பண்ண ஆரம்பித்தாள். உள்ளே இருந்த ரக்ஷித் அவள் அலுவலகத்திற்குள் நுழைந்ததிலிருந்து அவளது முகபாவனையை கவனித்தவன் அவனை அறியாமலே முகத்தில் புன்னகை தோன்ற எழுந்து வெளியே வந்தான். குட் மார்னிங் சீதா என்றான். அவள் நிமிர்ந்து பார்க்காமலே, குட் மார்னிங் பட்டாபி, எங்கடா போன நேத்து?
வர்றேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. அந்த பிதாமகன் என்னை பழி வாங்கிட்டான். நைட்டு 8 மணி ஆகிடுச்சு வீட்டு போறதுக்கு. அங்க போன உடனே தலைவலி வந்து டாக்டர்கிட்ட போய் ஏன் கேட்கிற, ஒரே அலம்பல் தான். ஆனாலும் பட்டாபி அவன் அநியாயத்திற்கு நல்லவனாயிருக்கிறான். நேர்மை கடமை உண்மைன்னு என்னென்னமோ பேசுறான். நமக்கு ஒன்னும் புரியல. சரி சரி வேலையை பாரு, அப்புறம் அலார மாதிரி சரியா வந்து நிப்பான். ரக்ஷித்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா ராகு காலம்னு பேர் வச்சிருக்கலாம். அவன் வந்தாலே பிரச்சனை தான். என்னடா சொல்ற என கேட்டுக்கொண்டே சிரித்தபடி அவள் நிமிர எதிரில் அவளை முறைத்தபடி ரக்ஷித் நின்று கொண்டிருந்தான். ஆஹா, இப்போ நமக்கு தான் யமகண்டமா போயிடுச்சே என மனதிற்குள் நினைத்தவள், he good morning sir, எப்ப சார் வந்தீங்க என கேட்டாள். அவள் பேசும்போது அவளின் முகபாவனையையும் இப்போது அவளின் அசடுவழியும் முகத்தையும் பார்த்தவன் சட்டென்று சிரிப்பு வந்துவிட சிரித்துக்கொண்டே குட் மார்னிங் என சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். அப்பா, நல்ல வேளை நம்ம பேசினது எதுவும் கேட்கவில்லை என நினைத்து சந்தோஷப்பட்டு இருக்கையில் அமர்ந்தவள் சட்டென்று குட் மார்னிங் என்ற குரல் ஞாபகம் வர அதற்கு பின்புதானே நாம் இத்தனையும் பேசினோம் என அவளுக்கு தெளிவாக, ஆஹா இன்னைக்கு பிதாமகன் கிட்ட லட்சார்ச்சனைக்கு தயாராகிடணும் என புலம்பிக் கொண்டே வேலையை தொடர்ந்தாள். சிறிது நேரத்தில் மறுபடியும் குட் மார்னிங் என்ற குரல் வர உடனே வேகமாக எழுந்து நின்று அவள் குட் மார்னிங் சார் என சொல்ல உடனே, என்ன சீதா இது, எனக்கு இவ்ளோ மரியாதையா, thanks thanks என பட்டாபி சந்தோஷத்துடன் சொன்னான். அடப்பாவி நீயா, ஏண்டா காலையில இப்படி என்ன டென்ஷன் படுத்துறீங்க என்றவள், போடா டேய் போய் வேலையை பார் என சலிப்புடன் சொல்லிவிட்டு அமர்ந்தாள். அவள் எதற்காக சலித்துக் கொள்கிறாள் என புரியாமல், இங்க பாரு சீதா, நான் உன்னை விட சீனியர், நீ மரியாதை இல்லாம டா போட்டு கூப்பிடுற என அவன் கிடைத்த மரியாதை போகுதே என ஆதங்கத்தில் பேச, அச்சோ இப்போ உனக்கு பிரச்சனை, நான் எங்க மாமாவை கோபம் வந்தா டா போட்டு தான் கூப்பிடுவேன், நீ என்ன பெரிய ஆளா, வேலையை பாருடா என மறுபடியும் டா என்றாள். இங்க பாரு சீதா, நீ இப்பத்தான் லா முடிச்ச, ஆனா போன வருஷமே முடிச்சுட்ட, அதனால நீ என்ன சார் அப்படின்னு தான் மரியாதையா கூப்பிடணும் என்றான். இவன் தொல்லை தாங்க முடியல என்றவள், டேய் நானும் உன்னோட செட் தான், ஒரு வருஷம் படிப்பு விட்டு போச்சு என சொல்லிவிட்டு வேலையை தொடர்ந்தாள். ஓ, ஒரு வருடம் கோட்டா, எதுல 10வதா 12வதா, நான் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணேன் என பெருமையாக சொன்னான் பட்டாபி. ஆஹா என பல்லை கடித்தவள் வேலை செய்ய விட மாட்டேங்கிறானே என திட்டிக்கொண்டே, டேய் பட்டாபி, நான் கோட்டை அடிச்சேன்னு உன்கிட்ட சொன்னேனா, ஒரு வருஷம் மெடிக்கல் காலேஜ்ல படிச்சேன், அப்புறம் இதுல சேர்ந்தேன், போதுமா என வேகமாக சொல்லிவிட்டு வேலையை தொடர்ந்தாள். என்னது, நீ மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டா என பட்டாபி அதிர்ந்தவன், அப்புறம் எப்படி லா காலேஜ் என அவன் சந்தேகமாக நிறுத்த அப்போதுதான் தான் உளறியதை அவள் உணர்ந்தாள். சட்டென்று முகம் வேர்க்க கைகள் செய்த வேலையை அப்படியே நிறுத்த கண்கள் எதிரில் இருக்கும் கணினியை பார்த்து கொண்டிருந்தது. அதை கவனிக்காத பட்டாபி, பொய்தான சொன்ன நீ, சரி சரி உன் பிறந்த தேதி சொல்லு என்றான். அவள் ஏதும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருக்க ஹே சீதா, உன் பிறந்த வருடம் சொல் என்று அவன் மறுபடியும் கேட்டதும் அவள் அவளை அறியாமலே ஜூன் 26, 1990 என்றாள். ஹேய், நான் ஜூன் 24ஆம் தேதி பிறந்தேன் என அவன் கூச்சலிட அந்த சத்தத்தில் சுயநினைவுக்கு வந்தவள், ஹே எதுக்கு இப்படி கத்துற என எரிச்சல் பட்டாள். ஹே சீதா, உனக்கு எனக்கும் ஒரே வயசுதான், ஆனாலும் நீ என்ன சார்னு தான் கூப்பிடணும் என்றான். டேய், அதான் ஒரு வயசுன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, அப்புறம் என்ன சார் மோருன்னு என சலிப்பாக சொன்னாள். இருந்தாலும் உன்னை விட நான் 2 நாள் பெரியவன், அதனால நீ அப்படிதான் கூப்பிடணும் என அவன் அடம் பிடிக்க அதற்குள் சார் உங்களை பாஸ் கூப்பிடுறார் என்றபடி மணி வந்தான். என்னது, பாஸ் உள்ள இருக்காரா? இதையே யாரும் என்கிட்ட சொல்லல, போச்சு என புலம்பியபடி உள்ளே சென்றான் பட்டாபி. இங்கு சீதாவின் நினைவுகளோ அவளை மீறி சென்று கொண்டிருந்தன. பட்டாம்பூச்சி போல எந்த கவலையும் இன்றி பறந்து திரிந்த அந்த நினைவுகள் இன்று மனதில் ஏகாந்தமாய் வந்து நிற்க, அந்த காலம் திரும்ப வருமா? இப்போது போட்டிருக்கும் இந்த இரட்டை வேடம் எப்போது கலைப்பது? நான் நானாக மாற முடியுமா என பல கேள்விகள் மீண்டும் அவள் மனதில் படையெடுத்தன. 4 தலைமுறைக்கு பிறகு பிறந்த பெண் ஆனதால் சீதாவிற்கு அவளது குடும்பத்தில் எப்போதும் ராஜ மரியாதைதான். அவள் எது செய்தாலும் கேட்டாலும் உடனே கிடைக்கும். அவளை யாரும் கண்டிக்க மாட்டார்கள். அவளிடம் கண்டிப்பு பாசம் இரண்டையும் சரிவிகிதத்தில் காட்டுவது ரவியும் தனமும் தான். ஆனால் தனம் சொல்வது ஆக்கியத்தின் முன் அம்பலத்தில் ஏறாது. அதனால் பாட்டியின் துணை கொண்டு அவள் தனத்தை ஏய்த்து விடுவாள். ஆனால் ஏனோ சிறு வயதிலிருந்தே ரவியின் சொல்லை அவள் மீறுவது இல்லை. கெஞ்சி பார்ப்பாள். முடியவில்லை என்றால் அவன் என்ன சொல்கிறானோ அதன்படி நடந்து கொள்வாள். பள்ளி முடிக்கும் வரை அவளின் தாத்தாதான் இவளை பள்ளிக்கு அழைத்து செல்வார். இருவரும் நண்பர்களைப் போல் பேசிக்கொள்வர். அவர் அந்த காலத்திலே PUC படித்தவர். அதனால் உலக அனுபவம் அதிகம். இவ்வளோ வேதனைகளையும் தாண்டி சீதா இந்த அளவு இருப்பதற்கு காரணம் அவர் சொல்லித் தந்த பாடங்களே. நிறைய முற்போக்கு சிந்தனைகளை அவளுக்குள் நுழைத்தவர். விவேகானந்தரின் பரமசீடர் அவர். அதனால் அவருடைய விருப்பம் பேச்சில் அதன் தாக்கம் அதிகம் இருக்கும். அவரோடு இருக்கும் சீதாவிற்கும் அது இருந்ததில் வியப்பு இல்லை. 10ஆம் வகுப்பு முடித்ததும் நான் மருத்துவர் ஆக வேண்டும் என்றாள் சீதா. அதற்கான படிப்பையும் தேர்ந்தெடுத்தாள். அவளது தாத்தாவோ உனக்கு எது பிடித்து இருக்கிறதோ அதை செய் என்றார். 11ஆம் வகுப்பு பள்ளி வாழ்க்கை நினைக்கும் போதே சீதாவின் மனதில் உற்சாகம் துள்ளி குதித்தது. டீனேஜ் அடியெடுத்து வைத்திருக்கும் சீதாவிற்கு அந்த வயதிற்கான குறும்புக்கும் குதூகலத்திற்கும் என்றும் குறைவில்லை. அவள் படித்த பள்ளிகள் அனைத்துமே பெண்களுக்கான பள்ளிகள் என்பதால் இவர்களின் அடாவடித்தனம் அளவில்லாமல் இருந்தது. அது பிற்காலத்தில் அவளுக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தை கொண்டு வந்துவிடப் போகிறது என்பதை அவள் அறியவில்லை. 12ஆம் வகுப்பில் அவள் எடுத்த மதிப்பெண்ணிற்கு பொது மருத்துவத்தில் சீட் கிடைக்காமல் பல் மருத்துவம் எடுத்தாள்.
அது கொளத்தூரில் இருந்து சற்று தொலைவு என்பதால் அனைவரும் யோசித்தனர். ஆனால் அவள் தாத்தாதான் அவள் செல்லட்டும், அப்போதுதான் உலக அறிவு வரும் என அவர்களை சமாளித்து பேத்தியை அனுப்பி வைத்தார். அவள் அட்மிஷனுக்கு செல்லும் போதே அங்கு இருக்கும் மாணவர்களை பார்த்து கொஞ்சம் மிரண்டுதான் போனாள். அவர்களின் நடை, உடை, பாவனை அனைத்தும் அவளுக்கு ஒரு மிரட்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் கொளத்தூர் என்பது கிராமத்தில் இருந்து சற்று ஒரு படி மேலே, அவ்வளோதான். மற்றபடி நாகரிகம் பெருமளவு அந்த ஊரில் நுழையவில்லை. அங்கு அணியும் அதிகபட்ச நாகரிக உடை சுடிதார்தான். அந்த சூழ்நிலையில் படித்த சீதாவிற்கு இதை பார்த்ததும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. அதை தன் தாத்தாவிடம் கேட்கவும் அவள் தயங்கவில்லை. தாத்தா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அங்க எல்லாரும் ரொம்ப மாடர்னா இருக்காங்க, ரொம்ப ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுறாங்க. எனக்கு ஒத்து வருமா? எனது தோழிகள் வேறு ஏதோ சொல்லி பயமுறுத்துறாங்க என கவலையுடன் கேட்டாள். அவளை ஒரு நிமிடம் உற்று பார்த்த தாத்தா, ஏன் சீதா, உனக்கு இதை பத்தி முன்பே தெரியாதா? இந்த மாதிரி படிப்புகளை தெரிவு செய்யும் போது இவை அனைத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று. மேலும் நீ படிக்கத்தானே செல்கிறாய், அதை பற்றி ஏதாவது பயம் இருந்தால் சொல். மற்றபடி வீண் சந்தேகங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எங்கு செல்கிறாயோ அதற்கு ஏற்றாற்போல் உன்னை மாற்றிக்கொள் என்றார். எந்த ஒரு துன்பத்தையும் கடவுள் உடனே கொடுக்க மாட்டார். அதற்கான சில நிகழ்வுகளை முன்பே காட்டுவார். புரிந்து கொள்பவன் புத்திசாலியாகிறான், புரியாதவன் அதை அனுபவித்து அறிந்து கொள்கிறான். தாத்தாவிடம் கேட்ட சந்தேகத்தை அவள் ரவியிடம் சொல்லியிருந்தால் அவள் மனதில் என்ன விதமான உணர்வு இருக்கிறது என்பதை அவன் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் விளக்கங்களை கொடுத்திருப்பான். தாத்தா அவளுக்கு அறிவுரை மட்டும் வழங்கிவிட்டு சென்று விட்டார். மேலும் அவள் மருத்துவ படிப்பில் சேர்ந்ததை கேள்விப்பட்ட உறவினர்கள் அவளை பாராட்ட பெருமையாக சொல்ல அவளும் அந்த சூழ்நிலைக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டாள். அவள் கல்லூரிக்கு செல்லும் அந்த நாளும் வந்தது. அன்றைய மனநிலையை வார்த்தைகளால் வடிக்க முடியுமா என்ன? வானத்தின் அல்லவா அவள் பறந்து கொண்டிருந்தாள். இப்படியே உட்கார்ந்திருந்தா கணினியில் எழுத்துக்கள் தானாக ஏறி அமர்ந்து கொள்ளுமா என கோபமாக ஒரு குரல் அருகில் கேட்க திடுக்கிட்டு நிமிர்ந்தவள் எதிரே ரக்ஷித் நின்று கொண்டிருந்தான். சட்டென்று பழையது எல்லாம் மறந்து போக வேகமாக எழுந்து நின்றவள், இதோ இப்போ முடித்து விடுகிறேன் சார் என்றாள். சரி, உனது ரிசல்ட் வந்து விட்டதா? அப்போதுதான் பார் கவுன்சிலில் உன் பெயர் பதிவு செய்ய முடியும் என்றான். ரிசல்ட் வந்துவிட்டது சார், நாளை எடுத்து வருகிறேன் என்றவள் சார் என இழுக்க அவன் புருவத்தை உயர்த்தி என்ன என்று கேட்டான். அத்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நடக்கவே முடியாது, நான் தான் எல்லாமே செய்யணும், அதனால எனக்கு நாளைக்கு லீவு வேண்டும் என கேட்டாள். ஏன், என்னாச்சு என்றவன் ரவி எங்க சென்றான் என்றான். எங்க சார், மாமாவிற்கு நேரமே இருப்பதில்லை. தினமும் இரவு நான் வீட்டிற்கு சென்று சமைத்துதான் எல்லோரும் சாப்பிட வேண்டும், என்ன செய்வது என அவள் பெரிய மனசி போல் சொல்ல கேட்ட ரக்ஷித்திற்கு அன்று போனில் கேட்ட வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. அவன் சிரித்துக்கொண்டே, நீதான் எல்லா வேலைகளையும் செய்கிறாய் என அழுத்தி கேட்க, ஆமாம் சார் என அவளும் அவளது முட்டைக்கண்ணை உருட்டியபடி சொன்னாள். ஒரு நிமிடம் எதுவும் சொல்லாமல் அப்படியே நின்ற ரக்ஷித் பின்னர் சுதாரித்து, நீ சரியான படைப்பதான் தேர்ந்தெடுத்திருக்கிறாய், எந்த ஒரு வக்கீலும் உன்னை போல் பொய் சொல்ல மாட்டான் என்றவன், சரி சரி, ஆனால் திங்கட்கிழமை வேலைக்கு வந்துவிடு என்றான். நிஜமாவா சார் என அவள் ஆச்சரியத்துடன் கேட்க, ஏனெனில் அவன் இப்படி உடனே சரின்னு சொல்வான் என்று அவள் நினைக்கவில்லை. சண்டை போட்டுதான் லீவு வாங்க வேண்டும், அதற்காக என்ன பேச வேண்டும் என்பதையெல்லாம் காலையில் குளிக்கும் போதே யோசித்து தயாராக இருந்தாள். ஆனால் சுலபமாக அவன் சரி என்று சொன்னதும் அவளால் நம்ப முடியவில்லை. ரொம்ப thanks sir என சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாள். வந்த முதல் மாதத்திலே விடுப்பு கேட்கிறாய், முதல் முறை என்பதால் தருகிறேன் என அப்போதும் தன் விரைப்பு குறையாமல் சொல்லிவிட்டு கிளம்பினான் ரக்ஷித். அதான கடைசியா ஒரு பஞ்ச் வைக்கலன்னா இவர் பிதாமகனே இல்லையே என மனதிற்குள் அவனை திட்டியவள், ஆனாலும் ஊருக்கு போவதை நினைக்கும் போது மன சந்தோஷத்தில் துள்ளியது. ஆம், சீதா நாளை பெற்றோரை பார்க்க ஊருக்கு போகிறாள். இதை யாரிடமும் சொல்லவில்லை. அவர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று சொல்லாமல் செல்கிறாள். ரவியிடமே இரவுதான் சொல்லப் போகிறாள். மருத்துவமனை, தலைவலி போன்றவை அவளுக்கு வீட்டின் ஞாபகத்தை அதிகப்படுத்த உடனே கிளம்ப முடிவு செய்தாள். மாலை நேரமாக வீட்டிற்கு சென்றவள் தனது அத்தையை கூட்டிக் கொண்டு கடைவீதி கிளம்பினாள். அவள் சேர்த்து வைத்திருந்த பணத்தில் வீட்டில் உள்ளவர்களுக்கு பொருட்களை வாங்கிக் கொண்டு அப்படியே வெளியே வர எதிரில் பானிபூரி கடை இருந்தது. அத்தை, அது வேணும் பிளீஸ் என அவள் கெஞ்ச, சீதா மழை வர மாதிரி இருக்கு, கிளம்பலாம் என காவேரி மறுத்தாள். இல்லை அத்தை, நான் ரவிக்கு போன் பண்ணிட்டேன், வீட்டுக்கு போகும்போது நம்மையும் கூட்டிட்டு போக சொல்லி, அதனால இன்னும் நேரம் இருக்கு பிளீஸ் என மீண்டும் கெஞ்சினாள். அவர் சிரித்துக்கொண்டே, சரி சரி போ, அங்க கும்பல் அதிகமாயிருக்கு, ரவி வர்றதுக்குள்ள வாங்கிட்டு வந்துடு என்றார். அவர் செல்லும் போதுதான் ரவிற்கு போன் செய்தாள். மாம்ஸ், நாங்க எங்க ஷாப்பிங் மால்ல இருக்கோம், நீ போகும்போது வந்து எங்களை கூட்டிட்டு போயிடு என சொல்ல, சீதா நான் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கேன், எப்போ வருவேன்னு தெரியாது, அதனால நீங்க காத்திருக்க வேண்டாம், கிளம்புங்கள் என்றான். என்ன ரவி இப்படி சொல்ற, நான் வேற அத்தை கிட்ட நீ வந்து கூட்டிட்டு போவாயென சொல்லிட்டேன், எனக்கு தெரியாது, நீ வர என சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தாள். ஹே சீதா சீதா என அவன் கத்த அவளோ பானிபூரி வாங்க கும்பலில் நின்று கொண்டிருந்தாள். இவளோட இதே தொல்லையா போச்சு என சலித்து கொண்டவன் அப்போது வெளியே இடி சத்தம் கேட்டது. அச்சோ, மழை வரும் போல இருக்கே, இவள் வேறு கடையில் இருக்கிறாள் என யோசித்தவன் வேகமாக சென்று காரை எடுத்தான். இங்கே பைகள் அனைத்திற்கும் காவலாக காவேரியை அமர வைத்துவிட்டு அவள் சென்றுவிட தனியாக அமர்ந்திருந்தார் காவேரி. அப்போது அவள் அருகில் வந்து நின்ற ஒருவன், நீங்க ரவிச்சரண் அம்மாதானே என கேட்க அவர் நிமிர்ந்து பார்த்து, ஆமாம், ஆனால் நீங்க என யோசனையுடன் கேட்டாள். அம்மா, நான் ரக்ஷித், ஞாபகம் இல்லையா? வாலிபால் மேட்ச் அப்போ நான் கீழே விழுந்தப்போ ஓடி வந்து எனக்கு முதலுதவி செய்தீர்களே, அந்த ரக்ஷித் என்றான். உதவி என்பது எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் போது செய்தவர்கள் மறந்து விடலாம். ஆனால் உதவி பெற்றவர்கள் மறக்க மாட்டார்கள். அதுவும் தன் தாயைப் போல் அன்பு காட்டிய உள்ளத்தை யாரும் மறக்க முடியுமா என்ன? அப்போது ரக்ஷித் தேனியில் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். அவன் வாலிபால் பிளேயர். அதேபோல் ரவியும் வாலிபால் பிளேயர். ஒரு முறை வாலிபால் பயிற்சிக்காக ஒரு வாரத்திற்கு பல பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் சேலத்தில் ரவி படிக்கும் பள்ளிக்கு வந்து இருந்தனர். அதில் ரக்ஷித்தும் ஒருவன். விளையாட்டு பயிற்சியின் போது கீழே விழுவதும் அடிபடுவதும் இயல்பான ஒன்று. அப்போது அருகில் இருப்பவர் ஓடி வந்து உதவி செய்வார்கள். பெரும்பாலும் ஒவ்வொரு மாணவனுடனும் குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் இருப்பதால் அவர்கள் குழந்தைகளுக்கு அவர்களே பார்த்து கொள்வர். ஒரு முறை ரக்ஷித்திற்கு அடிபட அவனும் யாரும் வராத காரணத்தினால் உதவி செய்ய யாரும் முன்வரவில்லை. அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க காவேரிதான் ஓடிச் சென்று அவனை அழைத்து வந்து முதலுதவி செய்தார். அவனது களைப்பு தீர பழச்சாறும் கொடுத்தார். பின்னர் அன்புடன், ஏன் தம்பி வீட்டில இருந்து யாரும் வரலையா என கேட்டார். எதுவும் சொல்லாமல் தலை குனிந்த ரக்ஷித் பின்னர் மெதுவாக, எனக்கு யாரும் இல்லை என்றான். சொல்லும் போதே அவன் முகம் வேதனையில் சுருங்கியது. அதை கண்டதும் காவேரி, தம்பி நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். உனக்கு என்ன வேண்டும்னாலும் என்ன கேள், நான் உன் அம்மா மாதிரி, தயக்கம் வேண்டாம் என சொன்னவர் அதற்கு பின்பு இருந்த ஒரு வாரத்திற்கும் ரவிக்கு என்ன எடுத்து வருவாரோ அதே ரக்ஷித்திற்கும் சேர்ந்து எடுத்து வந்தார். ரவிச்சரன் கூட அம்மாவை திட்டினான். கொஞ்சம் விட்டால் நீங்கள் அவனை தத்து எடுத்துக் கொள்வீர்களாட்டம் இருக்கே என சொன்னவன் எதையும் அளவோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றான். ஆனால் காவேரி அதை கண்டுகொள்ளவில்லை. அவன் தாயின் அன்பு பிரிக்கப்படுகிறதே என்ற கோபம் அவனுக்கு. பின்னர் கேம்ப் முடிந்ததும் ஒரு சில மேட்ச்களில் ரக்ஷித்தும் ரவிச்சரனும் சில போட்டிகளில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது காவேரி வந்திருந்தால் அவரிடம் எங்கு பார்த்தாலும் ரக்ஷித் ஓடி சென்று பேசுவான். அதன் பின்னர் ரவியை எங்காவது பார்த்தால் பேசும் அளவிற்கு நட்பு இருந்தது. பின்னர் அவர்கள் சந்திக்கும் வாய்ப்புகள் குறைய இரண்டு பேர்களின் வாழ்க்கை முறை தொழில் மாறுபட சந்திப்பும் நின்று போனது. ஆனால் நீதிமன்றத்தில் ரவியை எங்கு கண்டாலும் காவேரி அம்மாவை பற்றி விசாரிப்பான் ரக்ஷித். 8 வருடங்களுக்கு பிறகு ரக்ஷித்தை பார்ப்பதால் காவேரிக்கு சட்டென்று அடையாளம் தெரியவில்லை. அதனால் ரக்ஷித் கண்டுபிடித்து விட்டான். ரக்ஷித் சொன்னதும் நினைவிற்கு வர, அட ஆமா ரக்ஷித் எப்படி இருக்க? அப்போ ஒல்லியா நெடு நெடுன்னு மொட்டைக்குச்சி மாதிரி இருந்த, இப்போ ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறி போய்விட்டாய் என பாசத்துடன் சொன்னார். தேனியில் தானே படித்துக் கொண்டிருந்தாய், சென்னை எப்போது வந்தாய், இப்போ என்ன வேலை பார்த்து கொண்டு இருக்கிறாய், இன்னும் வாலிபால் போட்டிக்கு போகிறாயா என வரிசையாக கேள்விகள் கேட்டாள். ரக்ஷித் சிரித்துக்கொண்டே, நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? கல்லூரி படிப்பு எல்லாம் இங்குதான் முடித்தேன் அம்மா. உங்களை அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். அதுவும் ரவிச்சரன் IPS முடித்து சென்னைக்கு வருகிறான் என்று கேள்விப்பட்டதும் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
தொழில் விஷயமாக ரவியை அடிக்கடி பார்ப்பேன். அப்போதுதான் நீங்கள் வரவில்லை, ஊரிலே இருந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டீர்கள் என ரவி சொன்னான். ரவியிடம் உங்களை பற்றி விசாரித்துக் கொள்வேன் என்றவன், ஆமாம், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, நடக்கவே முடியலன்னு சொன்னாங்க, நீங்க எதற்கு கடைக்கு வந்தீங்க என்றான். எனக்கு உடம்பு சரியில்லையா? இல்லையே, யார் சொன்னது? அப்படியே இருந்தாலும் எங்க வீட்டில் இப்போது என் செல்ல மருமகள் வந்து இருக்கிறாள். என்னால் ஓய்வு எடுக்க முடியுமா என்ன? இன்று கூட ரொமாலி ரொட்டி பன்னீர் பட்டர் மசாலா வேணும்னு சொன்னா என்று சிரித்துக்கொண்டே சொல்லவும் அவன் முகத்தை சுளித்தபடி யோசிக்க அதே நேரத்தில் இடி இடிக்கவும் உடனே, என்னம்மா மழை வர மாதிரி இருக்கு, நீங்க எப்படி வீட்டிற்கு செல்வீர்கள் என அவன் கவலையாக கேட்டான். அதான் ரக்ஷித், நானும் யோசிக்கிறேன், இந்த பொண்ணு எங்க நான் சொன்னா கேட்கிறா என சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அத்தை என அழைத்து கொண்டே சீதா அங்கு வர ரக்ஷித் காவேரியை பார்த்து நின்று கொண்டிருந்தான். அவனது முதுகு மட்டும் அவளுக்கு தெரிய, இங்க பாருங்க, பானிபூரி, ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாய் என கைகள் நிறைய எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அவள் சந்தோஷமாக சொன்னாள். ஏன் சீதா மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் கிளம்பலாம்னு சொன்னா நீ என்ன இத்தனை வாங்கிட்டு வந்திருக்க என அவர் சிடுசிடுக்க, ஏன் அத்தை கோவப்படுறீங்க, மழையில் நனைந்தால் ஒன்னும் கரைஞ்சிட மாட்டோம், உங்க வயசுல எல்லாரும் உலக சாதனையே பண்றாங்க, நீங்க என்னடான்னா இந்த மழைக்கு போய் பயந்துகிட்டு, சரி சரி வீட்டுல சாப்பாடு தயாரா இருக்குல்ல, அதுக்காக உங்களை கூட்டிட்டு போறேன், எங்க இந்த மாம்ஸ் காணோம் என சொல்லிக்கொண்டே தீனியை அத்தை கையில் கொடுத்துவிட்டு அலைபேசியை எடுக்க கீழே குனிந்தாள். இவதாம்பா என் மருமகள் சீதா என காவேரி சொல்ல அவருக்கு தெரியாது ரக்ஷித்திடம்தான் இவள் ஜூனியராக இருக்கிறாள் என்று. அதனால் அறிமுகம் செய்து வைத்தார். உடனே அவன் சிரித்துக்கொண்டே அவளை பார்க்க சீதாவோ முதலில் அதை கவனிக்காமல் ஒரு கையில் அலைபேசியும் இன்னொரு கையில் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு கொண்டு திரும்பி அவனை பார்த்தவள் அப்படியே அதிர்ச்சியில் சிலையாக நின்றாள். அவள் திரு திருவென்று முழிக்க காவேரி அம்மாவோ, சீதா இவர் பெயர் ரக்ஷித், நமக்கு தெரிந்த பையன் என்றவர், ஆமாம், நீ என்ன வேலை பார்க்கிறாய் ரக்ஷித் என கேட்டார். உடனே ரக்ஷித், அம்மா உங்கள் மருமகளிடமே கேளுங்கள், சொல்லுவாள், அதுவும் ரொம்ப மரியாதையாக சொல்லுவாள் என நக்கலாக சொன்னான். அவளோ வாயில் வைத்த ஐஸ்கிரீம் கரைந்து உதட்டில் இருந்து வழிந்து கொண்டிருக்க அதை கூட உணராமல் முழித்து கொண்டு நின்று இருந்தாள். அதை பார்த்த காவேரி, அச்சோ சீதா, என்ன இது, இப்படியா சாப்பிடுவ, பாரு கை வாய் எல்லாம் ஐஸ்கிரீம் என அவளை கடிந்து கொண்டவர் பின்னர், உனக்கு ரக்ஷித்தை தெரியுமா என்றார். அவளோ அதற்கு பதில் சொல்லாமல் அப்படியே நிற்க, சீதா என்னாச்சு உனக்கு என காவேரி அவளை உலுக்கினாள். உடனே சுதாரித்தவள், ஹி தெரியும் அத்த, இவர்தான் என் சீனியர் பிதாமகன். அச்சோ இல்ல ரக்ஷித் என உளர ஓ, நீ இவர்கிட்ட தான் வேலை பார்க்கிறாயா என்றவர், ஆனா நீ உன் சீனியரை ரொம்ப கோபக்காரன் அப்படின்னு ஏகப்பட்ட புகார் சொன்ன, நம்ம ரக்ஷித் ரொம்ப நல்ல பையனாச்சே என அவர் ஆரம்பித்தார். அதற்குள் அவள் ஐஸ்கிரீம் வாய்க்குள் இருந்ததால் பேச முடியாமல் வேகமாக ம் என இல்லை என்பது போல தலையாட்ட வாயிலிருந்து வழிந்த ஐஸ்கிரீம் அவளது உடையில் விழுந்தது. என்ன சீதா நீ என மீண்டும் அவளை கடிந்தவர், இப்படித்தான் ரக்ஷித் வளர்ந்தும் சின்ன பொண்ணு மாதிரியே நடந்து கொள்கிறாள். இன்னைக்கும் வீட்டுல வந்து ஒரு வேளையும் செய்யல, கிளம்பி வருவதற்கே இவ்வளவு நேரம் ஆகிடுச்சு, பாரு மழை வேற வருது என அவர் அவள் மேல் புகார் கடிதம் வாசித்தார். ஆஹா, என்னோட இமேஜ் இந்த அத்தை மொத்தமா டேமேஜ் பண்ணுதே என மனதில் புலம்பியவள் அதற்குள் அலைபேசி ஒலிக்க உடனே அத்தை வாங்க வாங்க, ரவி வந்துட்டான் போலாம் என அவர் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு நடந்தாள். அதற்குள் ரக்ஷித் ஹலோ என விரலில் சொடக்கு போட்டு அவளை அழைத்தவன் போன் எனக்கு என சொல்லிக்கொண்டே போனை எடுத்து காதில் வைத்தான். அதை கேட்டதும் சற்றென்று நின்றவள் மீண்டும் வழிந்து கொண்டே நான் மாம்ஸ் தான் கூப்பிட்டாருன்னு நினைச்சேன் சார் என சொல்ல காவேரி அவளை முறைத்தார். ரவி மாம்ஸ் இந்த நேரம் பார்த்து இன்னும் காணாமே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம் நம்ம வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுமே என அவள் மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். சரியான நேரத்தில் வந்து சேர்ந்தான் ரவி. அதற்குள் இங்கு ரக்ஷித்தோ, இல்ல குட்டிமா, நான் இங்கதான் பேசிக்கொண்டு இருக்கேன், இந்த பானிபூரி கடை அருகில இருக்கேன், நீ கார்ல இருந்து இறங்கி இங்க வா, உனக்கு முக்கியமான ஒரு நபரை அறிமுகப்படுத்துகிறேன் என அலைபேசியில் அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தான். அதற்குள் ரவி வந்துவிட பின்னர் சின்ன நல விசாரிப்புடன் எனக்கு வேலை இருக்கு, நேரமாகிடுச்சு, கிளம்பலாமா என கேட்டான் ரவி. இதோ அவ்வளோதான் மாமா என்றவள் கையில் அவள் ஆசையாக வாங்கி வைத்திருந்த பானிபூரியையும் தூக்கி போட்டுவிட்டு சீதா வேகமாக அவனுடன் நடையை கட்ட அதற்குள் ரக்ஷித், கொஞ்சம் இரு ரவி, எனது தங்கை வருகிறாள், அம்மாவிடம் அறிமுகப்படுத்தி விடுகிறேன், பிறகு நீங்கள் கிளம்பலாம் என சொன்னான். உனக்கு தங்கை இருக்கிறாளா ரக்ஷித் என காவேரி ஆச்சரியத்துடன் கேட்டாள். அதற்குள் சீதா ரவியிடம் காதில் ஏதோ சொல்ல உடனே ரவி, ரக்ஷித் எனக்கு நேரமாச்சு, கிளம்பணும், மழை வேற தூறுது, இன்னொரு நாளைக்கு பார்த்து கொள்ளலாமே என்றான். அப்படியா ரவி என்றவன் சரி என சொல்ல தப்பா எடுத்துக்காத ரக்ஷித் என சொல்லிவிட்டு வேகமாக ரவி திரும்ப சிலுசிலுவென மலைத்தோரலின் வெண்முத்துக்கள் முகத்தில் விழ ஒரு வெள்ளை முல்லை மலர் பெண்மேகத்தை கொடையாக பிடிப்பது போல் தனது வெள்ளை துப்பட்டாவை பிடித்தபடி துள்ளி குதித்து ஓடிவர அதை பார்த்த அவனின் விழிகளே நிலை குத்திப் போயின. கால்கள் நகர மறுக்க மூளை மரத்து போக தன்னையே மறந்த நிலையில் அப்படியே நின்றான். கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?